அங்காள பரமேஸ்வரி அம்மன் பார்வதி தேவியின் ஒரு உக்கிரமான அம்சமாக கருதப்படுகிறார். தமிழகத்தின் பல பகுதிகளில், குறிப்பாக கிராமங்களில், அவர் அங்காளம்மன், பெரியாயி, பூங்காவனத்தம்மன் போன்ற பல பெயர்களில் காவல் தெய்வமாக வணங்கப்படுகிறார். மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோவில் சென்னையிலிருந்து திருவண்ணாமலை செல்லும் வழியில் செஞ்சியிலிருந்து வடக்கு திசையில் இருபது கிலோமீட்டர் தொலைவில் மேல்மலையனூர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவில் உலகின் அனைத்து அங்காள பரமேஸ்வரி ஆலயங்களுக்கும் தலைமையிடமாக கருதப்படுகிறது. புராணக் கதைகளின்படி தட்சன் தனது மகள் தாட்சாயினியை சிவனுடன் மணமுடித்த பின் ஒரு யாகத்தை நடத்தினார். ஆனால் சிவனை அதில் அழைக்கவில்லை. இதை அறிந்த தாட்சாயினி தனது தந்தையின் கர்வத்தை அழிக்க அகோர உருவத்தில் அங்காளியாக அவதாரம் எடுத்து யாகத்தை நாசமாக்கினார். பின்னர் அந்த யாக நெருப்பில் குதித்து தன் உருவத்தை நீக்கினார். இந்த நிகழ்வுகளின் போது அங்காளியின் கை ஒன்று தண்டகாரண்யம் எனப்படும் மேல்மலையனூர் சக்தி பீடத்தில் விழுந்ததாக நம்பப்படுகிறது. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் பக்தர்களுக்கு செய்வினை பாதிப்பு, விரோதிகளால் உண்டான பிரச்சனைகள் நீங்குவதற்கு சிறப்புடையதாக கருதப்படுகிறது. அம்மனின் புற்று மண்ணை நாற்பத்தெட்டு நாள் நெற்றியில் இட்டு வந்தால் சகல நன்மைகளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.